Virugambakkam பா. ஜ. தமிழிசை சவுந்தரராஜன். பண்ருட்டி தமிழக வாழ்வுரிமைக் கட்சி தி. Velmurugan. Usilampatti Forward Bloc Kathiravan. Trichy மேற்கு தி. மு. க. K. N. Nehru. Mettur பா. ம. க. Soumya Anbumani. Kumarapalayam அ. தி. மு. க. K. Thangamani. Radhapuram தி. மு. க. Appavu. Thoothukudi தி. மு. க. கீதாஜீவன். திருநெல்வேலி பா. ஜ. நயினார் நாகேந்திரன். திருச்சுழி தி. மு. க. தங்கம் தென்னரசு. விருத்தாசலம் அல்லது கடலூர் தே. மு. தி. க. பிரேமலதா விஜயகாந்த். மதுரை கிழக்கு தி. மு. க. பி. மூர்த்தி. மதுரை மேற்கு தி. மு. க. P. T. R. Palanivel Thiagarajan. Sriperumbudur Congress Selvaperunthagai. Royapuram அ. தி. மு. க. ஜெயக்குமார். திருவண்ணாமலை தி. மு. க. எ. வ. வேலு. வேப்பனஹள்ளி அ. தி. மு. க. K. P. Munusamy. Bhuvanagiri அல்லது காட்டுமன்னார்கோவில் வி. சி. க. சிந்தனைச்செல்வன். ராஜபாளையம் அ. தி. மு. க. கௌதமி. மதுராந்தகம் ம. தி. மு. க. மல்லை சத்யா. விருதுநகர் அல்லது அருப்புக்கோட்டை தே. மு. தி. க. Vijayaprabhakaran. Thondamuthur அ. தி. மு. க. S. P. Velumani. Edappadi அ. தி. மு. க. எடப்பாடி பழனிசாமி. கீழ்வேளூர் புரட்சி பாரதம் பூவை ஜெகன்மூர்த்தி. திருவள்ளூர் பகுஜன் சமாஜ் கட்சி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங். கொளத்தூர் தி. மு. க. மு. க. ஸ்டாலின். பென்னாகரம் பா. ம. க. அன்புமணி ராமதாஸ். திருமங்கலம் அ. தி. மு. க. ஆர். பி. உதயகுமார். சிவகங்கை அல்லது திருவொற்றியூர் நாம் தமிழர் கட்சி சீமான். நிலக்கோட்டை தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஜான்பாண்டியன். கோவை தெற்கு பா. ஜ. Vanathi Srinivasan. Viralimalai அ. தி. மு. க. Doctor C. Vijayabaskar. Thiruvarur தி. மு. க. Poondi Kalaivanan.
கோவில்பட்டி அ. ம. மு. க. டிடிவி தினகரன். பாபநாசம் மனிதநேய மக்கள் கட்சி பேராசிரியர் ஜவாஹிருல்லா. விக்கிரவாண்டி அல்லது கடலூர் தமிழக வெற்றிக் கழகம் விஜய். திருவெறும்பூர் தி. மு. க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஒரத்தநாடு அ. தி. மு. க. வைத்திலிங்கம். ஒட்டப்பிடாரம் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சந்தனப்பிரியா. கன்னியாகுமரி அ. தி. மு. க. தளவாய் சுந்தரம். அம்பாசமுத்திரம் அ. தி. மு. க. இசக்கி சுப்பையா. திருக்கோவிலூர் தி. மு. க. கவுதம சிகாமணி. முதுகுளத்தூர் தி. மு. க. ராஜகண்ணப்பன். தளி தி. மு. க. பிரகாஷ். பாளையங்கோட்டை தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் பிரிசில்லா ஜான்பாண்டியன். சேப்பாக்கம் தி. மு. க. உதயநிதி ஸ்டாலின். மயிலாடுதுறை நாம் தமிழர் கட்சி காளியம்மாள். தென்காசி பா. ஜ. க. சரத்குமார். விளவங்கோடு பா. ஜ. க. விஜயதாரணி.